ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நமக்கு தெரிந்த கோவில்கள் நமக்கே தெரியாத அதிசயங்கள். தினமும் ஒரு சொல் நிகழ்ச்சி. இன்று அருள்மிகு அரங்கநாதர் சுவாமி திருக்கோயில், திருவரங்கம், அதாவது ஸ்ரீரங்கம். பெரிய கோவில், பெரிய பெருமாள், பெரிய பிராட்டியார், பெரிய கருடன், பெரிய வசரம், பெரிய திருமதில் சுவர், பெரிய கோபுரம், இவ்வாறு அனைத்து பெரிய என்ற சொற்களால் வரும் பெருமை உடையது திருவரங்கம் ஸ்ரீரங்கம் திருக்கோயிலாகும். பூலோக வைகுண்டம் என்று போற்றப்படும் முதன்மையான திவ்ய தேசம். பன்னெண்டு ஆழ்வார்கள், ஆனால் மதுரகவி ஆழ்வாரை தவிர மற்ற பதினோரு ஆழ்வார்கள் பாடல் பெற்ற ஒரே திவ்ய தேசமாகும். ஆண்டாள் நாச்சியார் இறைவனோடு ஐக்கியமான திவ்ய தேசம். மேலும் திருப்பாணாழ்வார், ராமானுஜர் போன்ற பலர் முக்தி அடைந்த திவ்ய தேசம். நூற்றி ஐம்பத்தாறு ஏக்கர் பரபரப்பில் இருபத்தோரு கோபுரங்கள், ஏழு சுற்று பிரகாரங்களும் உடைய மிகப்பெரிய திவ்ய தேசமாகும் இந்த திவ்ய தேசம். ஆசியாவிலே மிகப்பெரிய ராஜகோபுரம் அமைந்துள்ள ஒரே திவ்ய தேசம். கம்பராமாயணம் அரங்கேற்றம் செய்யப்பெற்ற திவ்ய தேசம். பெரும்புதூர் மாமுனி உடையவர் ராமானுஜர் முக்தி அடைந்த திவ்ய தேசம். ஏழு நாச்சிமார்கள், அதாவது திருவரங்கம் அரங்கநாதருக்கு ஏழு நாச்சிமார்கள் உள்ளனர். ஸ்ரீதேவி, பூதேவி, துலுக்க நாச்சியார், சேரகுலவல்லி நாச்சியார், கமலவள்ளி நாச்சியார், கோதை நாச்சியார், ரெங்கநாச்சியார் என்று ஏழு நாச்சிமார்கள் உள்ள திவ்ய தேசம். இப்படிப்பட்ட ஒரு அதிசய திவ்ய தேசம் நாம் சென்று சேவித்தால் நீங்காத செல்வம் நிறைந்து வருவோம். அருள்மிகு அரங்கநாதகர் சுவாமி திருவடிகளே சரணம். அருள்மிகு அரங்கநாயகி தாயார் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. மடிப்பாக்கம் கண்ணன்.